அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்படியே நான் பாடத்தை பார்த்து கொண்டு போகல, என்ன ஆச்சரியத்துக்குள்ளாக்கிய ஒரு சம்பவம் தான். இந்த விஷயத்தை நீங்கள் பார்க்க போகல உங்களுக்கே பயம் ஏற்பட்டுடும். அவ்வளோ அழகான ஒரு சம்பவம். என்னண்டா, இப்படித்தான் நம்மட வாழ்க்கை இருக்கணும். அல்லாவுக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை பாருங்கள், அவருடைய ஈமானுடைய பலத்தை பாருங்கள். இந்த வாழ்க்கை தான் நம்ம இடத்துல வரணும். நாங்கள் என்னென்னோ வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். துக்கம் வந்தாலும் சிரமம் வந்தாலும் இப்படியாப்பட்ட நிலைமையில் இருந்தால் அல்லாஹ் நமக்கு கட்டுப்பட்டு நம்முடைய வேலைகளை சீராக்கி தருவான் என்பதற்காக ஒரு அழகான ஒரு சம்பவம், அழகான ஒரு பிரார்த்தனை. இது கடைசி வரக்காடும் பாருங்க, பிரயோசனமான ஒரு விஷயம். ஒரு நாள் இப்ராஹிமு தெய்மி என்று சொல்லக்கூடியவரும் ஃபுலைல் இப்னு இயாலும் இப்ராஹிம் என்று சொல்லக்கூடியவரும் இவங்க பேசி கொண்டிருக்கிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு தெரியுமா? இப்ராஹிமு தெய்மி என்று சொல்லக்கூடியவர் சொல்றாரு, அல்லாஹ் என்னை சிறையில் அடைச்சா அது எனக்கு மிகவும் தாழ்வானது. யாருக்கு சரி விருப்பம் இந்த சிறையுள்ளுக்கு போகிறதுக்கு? போனாலும் அவங்க எப்படி பார்ப்பாங்க? இழிவா. இப்படியாப்பட்ட நிலைமை இவர் சொல்றாரு. ஆனால் அவன் என்ன சோதித்து நான் என்ன நிலையில், அல்லாஹ் என்ன சோதிச்சு எப்படியண்டா சிறையில் அடைச்சிட்டண்டா நான் என்ன நிலையில் இருப்பேன் என்று எனக்கு தெரியாமல் போயிடுமோ என்று நான் பயப்படுறேன் என்று சொல்லிட்டாரு. அதுக்கு பின்னுக்கால ஃபுலைல் இப்னு இயால் இவன் சொல்றாரு, இவர் வந்து அல்லாஹ் சோதிப்பானோ என்பதை இவர் பயப்படுறாரு என்று பதிலை சொல்லி போட்டுட்டு இப்ராஹிம் என்று சொல்லக்கூடியவர் சொல்றாரு, இவருடைய கருத்து தான் பாருங்கள் எப்படி என்று. இவர் தான் இந்த சம்பவத்தை சொல்ல போகிறாரு. ஃபஹபசனி ஃபஹபசனி, அல்லாஹ் என்ன சிறையில் அடைச்சிட்டான், நான் சிறையில் அடைக்கப்பட்டேன். ஃபதஹல்து அலஸ்னீனி ஃபீ கீதின் வாஹிதின் ஃபீ மகானின் லையிகின், ஒரே சங்கிலியால பிணைக்கப்பட்ட ரெண்டு பேருடன் ஒரு நெருக்கடியான ஒரு இடத்துல நான் அடைக்கப்பட்டேன். அது எப்படியாப்பட்ட நெருக்கடியான குறுகிய இடம் என்று தெரியுமா? அதையும் சொல்றாங்க. லா யஜுதுர் ரஜுலு இலா மௌதிஅ மஜ்லிஸிஹி ஃபீஹி யஅகுலூன, அதில் ஒருவர் தான் உட்கார்ந்து கேளும். அப்படியாப்பட்ட ஒரு இடம், தின்னுவாங்க தொழுவாங்க, அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல தான் இவர் அடைக்கப்பட்டாரு. அந்த சமயத்துல பஹ்ரைனை சேர்ந்த ஒருவர் கொண்டு வரப்பட்டு சொல்றாங்க, இப்படி சொல்றாங்க, பஹ்ரைனை சேர்ந்த ஒருவர் அப்படியே கொண்டு வரப்பட்டு இந்த சிறையில மறுபடியும் போடப்பட்டாரு.
எப்படியாண்டா அவருக்கு இருக்கிறதுக்கு இடமே இல்லை. இப்போ ஒருவர் இருக்கிறதுக்கு தானே இடம் இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ இவர் போட்ட காய்க்கு அவற்றில் நெருக்கடி ஆயிட்டு இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளி கொள்றாங்க. இப்படியாப்பட்ட இருக்கக்கூடிய நிலைமையில இவர் எல்லாரோட மூஞ்சையும் பார்த்துட்டு சொல்றாரு, இஸ்பிரு இஸ்பிரு ஃபஇன்னமா ஹியல் லைலா, கொஞ்சம் பொறுமையா இருங்க வாப்பா, இந்த இரவு மட்டும்தான் என்று சொல்லி போட்டுட்டாரு. அப்போ நல்லா ராவாயிட்டு இரவும் வந்துட்டு இந்த நேரத்துல இவர் வந்து தொழுந்துட்டு ஒரு பிரார்த்தனையை செய்கிறாரு. சுபஹானல்லாஹ், அதனுள்ளே இருக்கக்கூடிய கருத்தை பாருங்கள். கேட்கும் போது அவளுக்கும் ஆச்சரியத்துக்குரிய அழகான ஒரு பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனை செய்து முடிக்க போகல அவங்க சொல்றாங்க, நாங்க விடிவதற்கு முன்னுக்கால திடீரென்று அந்த காவலாளிகள் வந்து சிறை கதவுகளை தட்டிட்டு திடீரென்று கேட்டுட்டாங்க, ஐனல் பஹ்ரானியு, பஹ்ரைனை சேர்ந்தவர் எங்கே என்று கேட்கப்பட்டது. திடீரென்று இவங்க நினைச்சு கொள்றாங்க, எதுக்கு மா தஆ பிஹி சாஅத இல்லா லியுக்தல, இவரை கொல்றதுக்கு தான் இப்போ இவரை அழைச்சி கொண்டு போறாங்க என்று இவன் நினைச்சிட்டாங்க. ஆனா இல்லை, ஃபஹுல்லிய சபீலுஹு, அவரை விடுவிச்சிட்டாங்க, சிறையிலிருந்து அவரை விடுவிச்சிட்டாங்க. எவ்வளோ ஆச்சரியத்துக்கு ஒரு விஷயம். இப்படி விடுவிச்சிட்டு இவர் எல்லாரையும் வந்து மறுபடியும் மீண்டும் அந்த சிறை கதவு கிட்ட வந்து எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லி போட்டுட்டு சலாமு சொல்லி போட்டுட்டு ஒரு சிறப்பான ஒரு வார்த்தையை, அல்லாவோட தொடர்பா இருக்கக்கூடியவருடைய வார்த்தை தான் இப்படியா இருக்கும். அல்லாவோடு ஈமான் அந்த நம்பிக்கை இருக்கக்கூடியவருடைய வார்த்தை தான் இவ்வாறா இருக்கும். என்ன சொன்னார் என்று தெரியுமா? அத்தி உல்லாஹ, அல்லாவை நீங்க வழிபடுங்க, அல்லாவுக்கு நீங்க கீழ்ப்படியுங்க, லா யசிக்கும், உங்களுக்கு அவன் கட்டுப்படுவான். சுபஹான் அல்லாஹ், நீங்க அல்லாவுக்கு வழிபடக்கூடிய நிலைமையில் இருந்தால் உங்களுடைய எந்த கஷ்டமாக இருந்தாலும் அல்லாஹ் அதை நீக்கி கொடுத்திடுவான் என்பதற்கு ஒரு ஆதாரபூர்வமான ஒரு விஷயம். வாழ்க்கையில எப்படியாப்பட்ட துன்பம் வரலாம், சிறையில் அடைக்கப்படக்கூடிய சோதனை வரலாம், ஒருவரை இழக்கக்கூடிய நிலைமை வந்தாலும் அல்லாஹ்வுடைய நினைவிலிருந்து நீங்கள் விடுபடாமல் பாதுகாத்து கொள்ளுங்கள். அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் தான் சோதிக்கிறான், அல்லாஹ் தான் தாரான். ஆனா அதற்கும் விடுவு காலத்தை தரக்கூடியவன் என் ரப்பு மாத்திரம்தான். இந்த அழகான பிரார்த்தனையை பார்ப்போமா? அவர் கேட்ட பிரார்த்தனை தெரியுமா? யா ரப்பி, ஏண்ட ரப்பே, மனந்த அலைய பிதீனிக்க, ஓண்ட மார்க்கத்தை எனக்கு நீ தந்தாயே, வ அல்லம்தனி கிதாபக, ஓண்ட வேதத்தை எனக்கு கற்று தந்தாயே, இப்படியெல்லாம் நீ செஞ்சு போட்டுட்டு சல்லத்த அலைய ஷர்ர கல்கிக்க, ஓண்ட படைப்புனங்களில் மிக கெட்டவர்கள என்ன நீ சேர்த்திட்டாயே, ஆளாக்கி விட்டாயே, இப்படியாப்பட்ட கெட்டவர்களோட என்ன ஆளாக்கிட்டாயே ரப்பே ரஹ்மானே, யா ரப்பி, ஏண்ட ரப்பே, அல்லைலத்த அல்லைலத்த, இந்த இரவே இந்த இரவே, லா உஸ்பிஹு ஃபீஹி, நான் விடியக்கூடாது, இந்த சிறையில நான் விடியும் வரையில இருக்கக்கூடாது என்று பிரார்த்தனை செய்யும் தான் இந்த சம்பவம் நடக்குது. சுபஹானல்லாஹ். பாருங்கள், இந்த மார்க்கம் சும்மா லேசிப்பட்ட மார்க்கம் இல்லை. நமக்கு கிடைத்த இந்த குர்ஆன் லேசிப்பட்ட குர்ஆன் இல்லை. இதை வைத்து, இந்த ஈமானை வைத்து நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரார்த்தனைகளை கபூலாக்கக்கூடிய நிலைமை உண்டாக்கலாம் என்பதற்கு ஆதாரம். அருமையான சீதேவிகளே, இப்படியான நிலைமைகளை உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்திக்கோங்க. எந்த ஒரு சமயத்திலும் அல்லாஹுடைய நினைவிலிருந்து விடுபடாமல் பாதுகாத்துக்கோங்க. இது மாதிரி நிறைய துஆக்களை இதுக்கப்புறம் இதுக்கு பின்னக்கால பார்க்கலாம். நாங்கள் கட்டாயம் உங்களுக்கு சொல்லி கொண்டு வருவோம் இன்ஷா அல்லாஹ். கிழமையில ஒரு நாள் சனிக்கிழமை மட்டும் இந்த மாதிரி துஆக்களும் கனவு விளக்கங்களும் மருத்துவ விஷயங்களும் எல்லாமே சொல்லப்படும். கட்டாயமாக பார்த்துக்கோங்க. சனிக்கிழமை மட்டும்தான் போட்டுப்படும். இது மாதிரி நல்ல விஷயங்களை உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் உம்மா வாப்புக்கு கட்டாயமாக சொல்லிக் கொள்ளுங்க. அவங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படியாப்பட்ட நிலைமைகளை மாற்றிக்கோங்க. அதே போல தான் உங்களோட மனைவி மக்களுக்கும் சொல்லிக்கோங்க. அவங்களே நல்ல முறையில் வழி நடத்துவதோடு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.